இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
Tirunelveli-யின் வடக்கு ரதவீதியில் உள்ள ஒரு சமோசா கடையில் கேஸ் சிலிண்டர் பயங்கர சத்தத்துடன் வெடித்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. Tirunelveli-யின் மையப்பகுதியான டவுன் பகுதி எப்பொழுதும் பரபரப்பாக இயங்கக்கூடிய பகுதியாகும். இதில் நெல்லையப்பர் கோவிலை சுற்றி அமைந்துள்ள 4 ரத வீதிகளும் எப்பொழுதும் மக்கள் கூட்டம் நிறைந்து காணப்படும். இதனால் அங்கு வரும் பொதுமக்களை மையப்படுத்தி 4 ரத வீதிகளிலும் நூற்றுக்கணக்கான சாலையோர உணவகங்கள், தின்பண்ட கடைகள் செயல்பட்டு வருகின்றன. அதேபோல் சமோசா கடை ஒன்றும் செயல்பட்டு வந்தது. இங்கு வழக்கம் போல் வியாபாரம் நடைபெற்று வந்தது. அப்பொழுது கடையில் திடீரென மளமளவென தீப்பற்றி எரிந்தது. இதை கண்டு உடனடியாக சுதாரித்து கொண்ட ஊழியர்கள் கடையிலிருந்து அவசர அவசரமாக வெளியேறி நூலிழையில் உயிர் தப்பினர். இந்த விபத்து குறித்து பேட்டை தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. தகவல் அறிந்து தீயணைப்பு வீரர்கள் வருவதற்குள்ளாகவே சமோசா கடையில் பயன்பாட்டில் இருந்த சிலிண்டர் குபீரென பலத்த சத்தத்துடன் வெடித்து சிதறியது. இதனால் அப்பகுதி முழுவதும் புகை மண்டலமாக காட்சியளித்தது. இதையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் தீயை கட்டுப்படுத்தினர். திடீரென வெடித்த சிலிண்டரால் நெல்லை டவுன் பகுதியில் பதற்றம் நிலவியது.